பேச்சுல இங்கிட்டு பார்த்தா கொஞ்சம் பேச்சு வருது, இங்கிட்டு திரும்பினோம்னா பேச்சு உள்வாங்குது. இல்லை, அதான் சொன்னேன், ஒரு ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் அப்படின்னு. அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, அதை சொல்கிறேன். நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கூத்துப்பட்டில் இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ, எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ, அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம். என்னன்னா, பசங்கங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுந்தரன்ற கேரக்டரில் நடித்தேன், உங்களுக்கு தெரியும். அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான். ஏன்னா அப்போ வந்து அவர் இப்போ நடிகர் எல்லாம் நடிகர் ஆகலை, அப்போ தான் புதுப்பேட்டைங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை. நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாருன்னா, அப்புறம் நடிகர் ஆனதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கு பண்ணியிருப்பாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்கிற பேச்சில் இங்கிட்டு பார்த்தா கொஞ்சம் பேச்சு வருது, இங்கிட்டு திரும்பினோம்னா பேச்சு உள்வாங்குது. இல்லை, அதான் சொன்னேன், ஒரு ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் அப்படின்னு. அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, அதை சொல்கிறேன். நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கூத்துப்பட்டில் இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ, எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ, அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம். என்னன்னா, பசங்கங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுந்தரன்ற கேரக்டரில் நடித்தேன், உங்களுக்கு தெரியும். அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான். ஏன்னா அப்போ வந்து அவர் இப்போ நடிகர் எல்லாம் நடிகர் ஆகலை, அப்போ தான் புதுப்பேட்டைங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை. நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாருன்னா, அப்புறம் நடிகர் ஆனதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கு பண்ணியிருப்பாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்கிற பேச்சில் இங்கிட்டு பார்த்தா கொஞ்சம் பேச்சு வருது, இங்கிட்டு திரும்பினோம்னா பேச்சு உள்வாங்குது. இல்லை, அதான் சொன்னேன், ஒரு ஒரு விஷயத்தை மறந்து விட்டேன் அப்படின்னு. அதான் வந்து இப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, அதை சொல்கிறேன். நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கூத்துப்பட்டில் இருக்கும்போது என்னை எப்படி உற்சாகப்படுத்தினாரோ, எப்படி எல்லாத்துக்கும் கை கொடுத்தாரோ, அதேமாரி வந்து நான் இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனாக இந்த இடத்துல நிற்கிறதுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு காரணம். என்னன்னா, பசங்கங்கிற படத்தில் நான் மீனாட்சி சுந்தரன்ற கேரக்டரில் நடித்தேன், உங்களுக்கு தெரியும். அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது அவர் தான். ஏன்னா அப்போ வந்து அவர் இப்போ நடிகர் எல்லாம் நடிகர் ஆகலை, அப்போ தான் புதுப்பேட்டைங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு ஹீரோலாம் அப்படிலாம் ஆகலை. நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு நடிக்க வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாருன்னா, அப்புறம் நடிகர் ஆனதுக்கப்புறம் எத்தனை பேத்துக்கு பண்ணியிருப்பாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.